மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வீட்டுக்கு வந்து மாறன் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க வீரா கிட்ட பேசுகிறதுக்காக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு வந்து பிருந்தா ஓடி வந்து கூப்பிடுறாங்க. அக்கா மாமா வந்திருக்காருக்கா வாசலில், தயவு செஞ்சு வாக்கா, வந்து கூப்பிடுக்கா, பாவம்க்கா அப்படின்னு சொன்னோன்னே, எது அவன் வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி செம்ம கோவத்தில் வந்து வராங்க. வந்தோடனே வந்து எந்த தைரியத்தில் நீலாம் வந்து என் வீட்டுக்கு வர, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, இந்த வீட்டில் வந்து ஆம்பளைங்க யாரும் இல்லைங்கிற தைரியத்தில் நீ மாட்டுக்கு வரியா, கொஞ்சம் கோவப்படாதீங்க, நான் வந்து வீரா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இனிமேல் பேசுகிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, மரியாதையாக வந்து வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொன்னோன்னே வீராவோட அம்மா வந்து மாப்பிள்ளையை தயவு செஞ்சு கூப்பிடுமா, ஆயிரம் தான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரை வந்து வெளியில் துரத்தக்கூடாது, ரொம்ப தப்பு அப்படின்னு வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அந்த செகண்ட் வந்து கண்மணி வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, நீ செஞ்சதை வந்து நான் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து வாழ்க்கையில் உனக்கு மேற்கொண்டு வந்து இனிமேல் வரப்போகிற எல்லாமே கஷ்டம்தான் வரும் அப்படின்னு வந்து கண்மணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் வந்து பிருந்தா வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு வந்து அவங்க அம்மா கூப்பிடலான்ட்டு வராங்க. அம்மா தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து அதிரடியாக வந்து அதிகாரிங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோன்னா யார் நீ தான் மாறனா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னோடனே, உன் மேலே எனக்கு வந்திருக்கு புகார் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன புகார் வந்திருக்கு அப்படின்னோடனே, நீ இந்த மாதிரி வந்து விருப்பம் இல்லாமல் வந்து தாலி கட்டியிருக்கல்ல அப்படின்னு சொன்னோன்னா, அதை வந்து வீரா வந்து சொன்னாலா, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே அதெல்லாம் உனக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, அதெல்லாம் கொடுக்க வேண்டிய ஆள் கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் கண்மணி பார்த்து வந்து சிரிக்கிறாங்க மாறனை பார்த்து, இருடா இதுதான் உனக்கு முதல் ஆரம்பம், இதுதான் முதல் அடி உனக்கு, இனிமேல் விழ போகிறது எல்லாமே வந்து பாரேன், வந்து உன்னை வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டம் கொடுக்க போகிறேன்னு மட்டும் பாரு. நான் வந்து சின்னதாக பழி வாங்கலான்னு நினச்சேன் உங்கள் குடும்பத்தை, ஆனால் நீ வந்து என் தங்கச்சி வாழ்க்கையில் விளாண்டுட்டேல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னையும் சரி உன் அண்ணனையும் சரி அப்படின்னு வந்து மைண்ட் வாய்ஸில் வந்து செம கோவத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து கண்மணி வந்து சத்தம் போடுறாங்க, ஏன் பிருந்தா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படி, அக்கா சொல்கிறத கேளு, அவன் மாறன் மாமா ரொம்ப நல்லவர், அழைச்சிட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிருந்தா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வீராவோட அம்மாவும் வந்து சார் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாதுமா, எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாறன் வந்து வீராவை பார்த்துட்டு, வீரா இதெல்லாம் நீ சொல்லி தான் நடக்குதா, இங்கே வா, வெளியில் வா, என்னை வந்து வெளில விட சொல்லு அப்படின்னு கத்துறாங்க. அதோட எமோஷ்னலாக முடியுது.